தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த கடும் சண்டையில வந்து மேருமலையோட ஒரு துண்டு தெய்வீக சக்தியால வந்து பூமியில விழுந்து சிவபெருமான் வந்து தானாகவே வந்து சுயம்புலிங்கமா உருவான ஒரு புனித ஸ்தலம் வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள Pranmalai அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்கு. இந்த இடத்துல வந்து சிவன் கொடுங்குன்றநாதரா வந்து காட்சி கொடுக்கிறாரு. இந்த ஒரு கோவில் எப்படி உருவாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சமயம் வந்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில வந்து ஒரு பெரிய இரண்டாம் உலக போர் மாதிரி வந்து கலகமும் சண்டையும் வந்து நடந்திருக்கு. அந்த சண்டையில வந்து தெய்வங்களோட தங்கமலைன்னு சொல்லப்படுற மகா மேருமலை வந்து ரொம்ப கடுமையா வந்து குலுங்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த அதிவீர சண்டையில வந்து மேருமலையோட ஒரு துண்டு வந்து உடைஞ்சு கீழே பூமியில விழுந்து உருவான ஒரு புனித ஸ்தலம் தான் இந்த பிரான்மலை சிவன் கோவில் அப்படின்னு வந்து புராணங்கள்ல சொல்லப்படுது. அதனாலதான் இந்த மலைக்கு வந்து பிரான் வந்த மலை அப்படிங்கிற காரணத்தினால Pranmalai அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்ததா வந்து சொல்றாங்க. இந்த தெய்வீக மலை மேலதான் சிவபெருமான் வந்து சுயம்புலிங்கமா தானே வந்து வெளிப்பட்டதாகவும் வந்து சொல்லப்படுது. இந்த இடத்துல தான் சிவனும் பார்வதியும் வந்து அகத்தியருக்கு திருமண தரிசனம் கொடுத்ததாகவும் வந்து பழமையான வரலாறுகள்ல வந்து சொல்றாங்க. இந்த கோவில்ல உள்ள சிவனும் பார்வதியும் பாதாளம், பூமி, ஆகாயம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு வந்து மூன்று நிலைகள்ல வந்து காட்சி கொடுக்கறதாகவும் வந்து சொல்லப்படுது. இந்த மூன்று நிலைகளுமே வந்து மனிதனோட வாழ்க்கை பயணத்தை வந்து குறிக்கிறதாகவும் வந்து சொல்றாங்க. இந்த மலையில இருக்கக்கூடிய பெரிய அதிசயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே வந்து ஐப்பசி முதல் பங்குனி மாதம் வரை சூரிய ஒளி வந்து நேராக மூலவரான சிவலிங்கத்தின் மேலே வந்து விழும் ஒரு அரிய நிகழ்வு வந்து இந்த ஒரு கோவிலோட அதிசயமா வந்து இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த கோவில்ல உள்ள சுவாரபங்க மூர்த்தி வந்து மூன்று தலை நான்கு கையோட வந்து இருக்கக்கூடிய ஒரு அரிய சிவ வடிவம் வந்து இந்த ஒரு கோவில்ல இருக்கு. இதை நம்ம பார்த்தாலே போதுங்க, நோய்கள், தொழில் தடைகள், மனக்குழப்பம் இது எல்லாமே வந்து தணியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த பிரான்மலை சிவன் கோயிலுக்கு போய் நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா குடும்ப சுமை குறையும், நோய்கள் தணியும், வேலையில் முன்னேற்றம் வரும், மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இங்க உள்ள மக்கள் எல்லாருமே இந்த மலை மேல இருக்கக்கூடிய சிவன் வந்து கருணையுடன் இருக்கும் சிவன் அப்படின்னு வந்து அன்போடு அழைக்கிறாங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க.